Udaiyar இரண்டாம் பாகம் நூற்றி இரண்டாவது அத்தியாயம். தஞ்சை மாநகரத்தில் உள்ள குயவர் தெருவுக்கு அருகே அந்த கோயில் இருந்தது. அந்த கோயில் துர்க்கை கோயில். உள்ளுக்குள் இருக்கின்ற துர்க்கைக்கு நிசம்பசூதினி என்று பெயர். ஏழடி உயரமும் மெல்லிய உடம்பும் வற்றிய முளைகளும் புடைத்து தெரிக்கின்ற விலா எலும்பும் உருளையான பிதுங்கி வழிகின்ற மூட்டுக்களும் மேல்தடு இல்லாத பற்களும் கபாலம் போன்ற தலையும் அதிலிருந்து மெல்லியதாக தொங்கும் சில முடிகளும் கண்களில் உக்கிரகமும் கையில் மிகப்பெரிய வலிமையும் கொண்டு சூலத்தை கையில் ஊன்றியவாறு அந்த பெண் தெய்வம் இருந்தது. இந்த உலகத்தின் எந்த மூலையிலும் பெண் என்பவளை இத்தனை கோரமாக எந்த சிற்பியும் செய்ததில்லை. சிற்பி செய்தது இருக்கட்டும், இப்படி ஒரு உருவத்தை யாரும் வழிபட்டதும் இல்லை. இத்தனை உக்கிரகமான தெய்வம் சோழ தேசத்தில் வேறு எங்கும் பார்த்ததும் இல்லை. கருவறைக்குள்ளிருந்து வெப்ப அலை அடித்தது. சாக்த வழிபாட்டில் சிறந்த ஒரு அந்தணர் நெற்றி நிறைய குங்குமம் பூசி மூலமந்திரம் ஜபம் சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார். தஞ்சை மக்கள் கூடை கூடையாக சிவந்த பூக்களை கொண்டு வந்து கொடுக்க அந்த அந்தணரால் அர்ச்சனை நடந்து கொண்டிருந்தது. விடியலிலே இரண்டு மூன்று ஆடுகளை கொண்டு வந்து பலி போட்டிருப்பார்கள் போலும். இரத்த வாடை கோயிலை சுற்றி இருந்தது. ஈக்கள் பறந்தன. ஈக்கள் தரையில் உட்காராமல் இருக்க தண்ணீர் தெளித்திருந்தார்கள். மூலிகைகளை பறித்து புகை போட்டு கொண்டிருந்தார்கள். பச்சை மூலிகைகள் எரிந்த வாசனையில் லேசாக ஒரு காரம் மூக்கில் ஏறியது. கருவறைக்குள்ளே அந்தணருக்கு எதிர்முனையில் கருவூர் தேவர் கைகூப்பி நின்றிருந்தார். விரித்த சடாமுடியிலிருந்தும் நீளமான வெண்ணிறை தாடியிலிருந்தும் நீர் சொட்டி கொண்டிருந்தது. குளித்துவிட்டு ஈரத்தோடு கோயிலுக்கு வந்து அம்மன் வழிபாட்டு நடத்தி கொண்டிருந்தார். வெகுநாள் கழித்து கருவூர் தேவர் அந்த கோயிலுக்கு வந்திருப்பதால் அஷ்டோத்தரம் முடிந்து உபசாரங்கள் செய்து உடைவாள், சூலம், கவரி, பதாகை, குடை போன்றவை சமர்ப்பித்து நெய்வேத்தியம் அர்ப்பணித்து அடுக்கு தீப ஆரத்தி அந்தணர் காட்ட நிசும்ப சூதினி அந்த வெளிச்சத்தில் தகதகவென்று மிக கோரமாய் காட்சியளித்தாள். சிவப்பு நிற ஆடை மேலே சுற்றப்பட்டிருந்தது. தீபாராதனை நடக்கத் துவங்கியவுடன் காண்டாமணியும் பேரிகையும் மத்தளமும் எக்காளமும் சிறு முரசும் முழங்கத் துவங்கின. பறைகளை வேகமாக முழக்கினார்கள். அத்தனை சத்தமும் மனம் வாங்க மனம் எளிதில் ஒன்று குவிந்தது. தீபத்தின் மீதும் தீபத்தின் வெளிச்சத்தில் தெரியும் தெய்வத்தின் மீதும் அழுத்தமாய் படர்ந்தது. தாயே நிசும்ப சூதினி, சோழ தேசத்தின் காவல் தெய்வமே, எங்கள் அரசன் ராஜராஜ சோழன் உன் அருள்மொழி மிகப்பெரிய காரியத்தில் இறங்கி இருக்கின்றான். எந்த இடைஞ்சலும் இல்லாமல் எந்த ஊனமும் ஏற்படாமல் அவன் காரியத்தை நீ நடத்தி கொடு. அதன் எழுப்புகின்ற கோயிலுக்கு காவலாக இரு. அவன் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உன்னுடைய இருப்பை காட்டு. தாயே, நீ இல்லையெனில் தஞ்சை இல்லை. உன்னால்தான் சோழர்கள் உன்னதமான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள். பல்லவர்களின் பிடியில் சிக்கிக்கொண்டிருந்த இந்த வீரர் குடும்பம் அவர்களுக்கு உண்டான சோழ தேசத்தை பெற்று அதை இன்னும் விரிவாக்கி பரதகண்டத்தின் எல்லா பகுதிகளிலும் தங்கள் புலிக்கொடியை பறக்கவிட்டிருக்கிறார்கள். வெறும் போரில் மட்டும் ஜெயித்தால் போதாது, சரித்திரத்தையும் ஜெயிக்க வேண்டும் என்று அந்த அரசன் மிக உன்னதமான ஒரு பணியில் இறங்கி இருக்கின்றான். தமிழும் தமிழ் கலாச்சாரமும் சோழ தேசத்து மக்களும் காலம் காலமாய் பெருமை பேசி கொள்கிறது போல மிக அற்புதமான ஒரு திருப்பணியை செய்ய இருக்கின்றான். நிசும்பசூதினி தாயே, மெல்ல வா, அவனுக்கு துணையிரு. உன் இருப்பை எனக்கு காட்டிவிட்டு போ. நீ சரியென்று சொன்னால்தான் நான் மறுபடியும் அரசனை பார்ப்பேன். நீ சம்மதம் என்று சொன்னால்தான் நான் கோயில் கட்டும் பணியை மேற்பார்வையிடுவேன். நீ இருக்கின்றாய் என்று தெரிந்தால்தான் இதில் தொடர்ந்து ஈடுபடுவேன். அம்மா, எனக்கு குறிக்காட்டு, எனக்கு குறிக்காட்டு. கருவூர்தேவர் மனதுக்குள் இறைஞ்சினார். கருவறைக்கு வெளியே சற்று தள்ளி சோழ வீரர்களால் ஜனக்கூட்டம் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது.
கரூர் தேவர் பூஜை செய்து கொண்டிருக்கின்றார். அதை முடித்து வெளியே வந்ததும் நீங்கள் அனுமதிக்கப்படுவீர்கள் என்று இதமாக ஜனங்களிடம் பேசிக்கொண்டிருந்தார்கள். பூஜை செய்யவும் கரூர் தேவரை பார்க்கவும் தஞ்சை நகரத்து பெருமக்கள் ஆவலாக இருந்தார்கள். குறிப்பாக பெண்கள் கரூர் தேவரை பார்த்து வணக்கம் சொல்லி தங்களுக்கு இருந்த குறைகளை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இடைவிடாத இரத்தப்போக்கு அம்மாவுக்கு எழுந்திருக்கவே முடியவில்லை. எத்தனையோ விதமான வைத்தியம் செய்தாகிவிட்டது. மூத்தோர் சாபம் என்று சொல்கிறார்கள். உங்களிடம் விண்ணப்பித்துக் கொள்கின்றேன், நீங்கள்தான் சரி செய்ய வேண்டும் என்று ஒரு பெண் உள்ளுக்குள் சொல்லிக்கொண்டு கரூர் தேவர் எப்பொழுது வெளியே வருவார் என்று பார்த்து கொண்டிருந்தாள். போருக்கு போன மகன் திரும்பி வரவில்லை. அவன் இறந்து போனதாக எதுவும் தகவல் இல்லை. அவன் இருக்கின்றானா இல்லையா என்றும் தெரியவில்லை. அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கின்றார்கள். இருவருமே இளம் பெண்கள். அவன் வருகையை பற்றி நல்ல வாக்கு சொல்லுங்கள் ஐயா என்று ஒரு நடுத்தர வயது பெண்மணி கைகூப்பி உள்ளுக்குள் கேட்டுக்கொண்டிருந்தாள். எப்படியாவது கரூர் தேவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தாள். தங்கையின் திருமணம், மாடுகள் அடிக்கடி இறப்பது, திருமணமாகி கணவனோடு புகுந்த வீட்டிற்கு போன பெண் மூன்றே மாதத்தில் பேய் பிடித்து திரும்பி வந்த கதை என்று பல்வேறு விஷயங்கள் அவருக்காக வெளியே காத்து கொண்டிருந்தன. அங்கே அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை கோயிலுக்கு வழிபட வந்துவிட்டு கரூர் தேவர் இருக்கின்றார் என்று தெரிந்ததும் மெல்ல ஒரு சோழ வீரனிடமிருந்து கைகோல் வாங்கி ஜனங்களை பின்பக்கம் போகும்படி அதட்டிவிட்டு பூக்கூடையை மண்டபத்துக்கு படியிலேயே வைத்துவிட்டு காத்திருந்தாள். கரூர் தேவரை வணங்கி நமஸ்கரித்த பின்னர் பூஜை செய்துவிட்டு வேலைக்கு போக வேண்டும். இந்த வேலைக்கு வந்து இன்றோடு ஏழு வருடங்கள் ஆகிவிட்டன. திருமணம் பற்றி இன்னும் எந்த சிந்தனையுமே இல்லை. ஆனால் உள்ளுக்குள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. நான் எந்த பக்கம் போக வேண்டும்? திருமணம் செய்து கொண்டு கிராமத்திற்கு போய் குடித்தனம் செய்யவா? அல்லது இல்லறத்தில் ஈடுபடாமல் சோழ தேசத்திற்கு தன்னையே அர்ப்பணம் செய்து கொண்டு அதிகாரிச்சியாகவே வாழ்ந்து விடவா? அதிகாரிச்சி திருமணம் செய்து கொண்டால் அத்தனை சிறப்பானதாக இராது. இது நல்ல உத்தியோகம், நல்ல உணவு, தெற்கு பார்த்த சாராளத்திற்கு அருகே அற்புதமான படுக்கை, கீழே இருபது முப்பது வேலையாட்கள், வருடாந்திர நெல் தவிர மாதாந்திர பொற்கழஞ்சு. அவசரத்திற்கு குதிரை பல்லக்கு எதிலும் போகலாம். யானை மேல் ஏறிக்கொண்டு நிசும்பசூதினியை பார்க்க வந்தாலும் ஏன் இப்படி என்று கேட்பார் இல்லை. அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை எது செய்தாலும் காரணமாகத்தான் செய்வாள் என்று அரச குடும்பத்தினர் அத்தனை பேருக்கும் நம்பிக்கை. கரூர் தேவர் வெளியே வந்தால் அவரிடமும் தன் எதிர்காலம் பற்றி கேட்கலாமா, அல்லது நிசும்பசூதினியை வணங்கிவிட்டு உன் விருப்பப்படி அருள் செய்வாயாக என்று சொல்லிவிட்டு போகலாமா? கரூர் தேவரை சந்திக்க பல பேர் காத்திருக்கின்றார்கள். வேறொரு சமயத்தில் கரூர் தேவரை பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வேலை இருக்கிறது. வழிபட்டுவிட்டு வேலைக்கு போவதுதான் உத்தமம். அவள் எட்டி கருவறையை பார்க்க கருவறையில் உள்ள தெய்வத்தின் கண்களிலிருந்து ஒரு ஒளி வேகமாக சட்டென்று அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கையின் முன் கழுத்து பக்கம் தாக்கியது. தொண்டையை யாரோ அழுத்துவது போல் உணர்ந்தாள். என்ன இது? நெஞ்சிலிருந்து ஏதோ ஒன்று தொண்டையை அடைத்து கொள்கிறது. கனைக்க முற்பட்டாள். கனைக்க கனைக்க இறுக்கம் அதிகமாகியது. மூச்சு திணறி சட்டென்று நினைவு பிழன்றது. நினைவு பிழன்றதும் மூச்சு விடுதல் சரியாயிற்று. அவள் உள்ளுக்குள் மிக பெரிய சக்தி பரவியிருப்பதை உணர்ந்து கொண்டாள். ஓங்காரமாய் கூச்சலிட்டாள். அவளை சுற்றியிருந்த ஜனங்கள் பயந்து ஓடினார்கள். அடே குடந்தை கிழவா என்று உரத்த குரலில் கூச்சலிட்டார். கரூர் தேவர் திரும்பி அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கையை பார்த்தார். அவரை குடந்தை கிழவன் என்று அவருடைய மத்தம வயதில் அழைப்பார்கள். அவர் தாடி நரைத்த பிறகு அவரை சித்தர் என்று ஜனங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு எவரும் அப்படி அழைப்பதில்லை. அநேகமாக அந்த அழைப்பு எல்லோருக்குமே மறந்து போயிருந்தது. அடே குடந்தை கிழவா, இங்கு வாடா! நிசம்பசூதினி அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கையின் உள்ளுக்குள் புகுந்து உரக்க கூவினாள். கரூர் தேவர் கருவறையை விட்டு வெளியே வந்தார். அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை முன்பு கை கூப்பினார். கண்கள் பெரிதாகி பற்கள் கிடித்து உடம்பு நடுங்க மயிர்கால்கள் சிலிர்த்து நிற்க கால்கள் தள்ளாட சுழன்று சுழன்று அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை ஆடினாள்.
மூச்சு இறைக்க கரூர் தேவர் முன்பு நின்றாள். கரூர் தேவர் குனிந்து அதிகாரிச்சி பொன்னங்கையின் பாதம் தொட்டு தலையில் வைத்து கொண்டார். சொல் தேவி, சொல், எனக்கு பதில் சொல் என்று உள்ளுக்குள் கேட்டபடி அவளையே பார்த்து கொண்டிருந்தார். வாய்விட்டு அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை சிரித்தாள். ஏய் குடந்தை கிழவா, நான் இருக்க கவலை எதற்கடா? இங்கு நடக்கின்ற அத்தனை கூத்தும் என்னால் நடைபெறுபவை. இந்த தஞ்சை நகரம் முழுவதும் எனக்கு கட்டுப்பட்டது. என் உத்தரவு பொறுத்துதாண்டா இந்த அரசன் அங்கு கோயில் கட்டுகிறான். நான் இருப்பேன் குடந்தை கிழவா, நான் அங்கே இருப்பேன். எல்லா மூலைகளிலும் இருப்பேன், எல்லா பாறைகளிலும் இருப்பேன், எல்லா உளிகளிலும் இருப்பேன், எல்லா சுத்தியலிலும் இருப்பேன், எல்லா செயல்களிலும் இருப்பேன். அடே குடந்தை கிழவா, போ, போய் கல் தூக்கு, நீர் ஊற்று, மண் குழைத்து போடு. தஞ்சையில் உள்ள அத்தனை மக்களும் அதில் ஈடுபட வேண்டும் என்று சொல். இது என் கட்டளை என்று விவரி. ஈடுபடாதவரை நிசம்பசூதினி குதறி எறிவாள் என்று எச்சரித்து வை. சோழ தேசத்தின் அத்தனை மக்களின் கைகளும் இதில் இருக்க வேண்டும் என்று கட்டளை போடு. எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கின்றார்களோ அத்தனைக்கு அத்தனை நிசம்பசூதினி குளிர்ந்து போவாள் என்று சொல். அவர்கள் குலம் விளங்க ஆசிர்வதிப்பாள் என்று சொல். அவர்களுக்கு எந்த தீங்கும் வராமல் காப்பாற்றுவாள் என்று விவரி. உன் அரசனுக்கு சொல், நிசம்பசூதினியால்தான் இந்த கோயில் கட்டப்படும் என்று சொல். ஏய் குடந்தை கிழவா, இந்த கோயில் கட்டி முடியும் வரை இந்த இடத்தை விட்டு நீ போகக்கூடாது, போகவும் விடமாட்டேன். பால் ஊற்றடா, பால் ஊற்று, நிசம்பசூதினிக்கு பால் ஊற்று என்று உரக்க கத்தினாள். செய்கின்றேன் தாயே, செய்கின்றேன். பதினாறு குடங்கள் பசும்பால் உன் தலையில் ஊற்றி அபிஷேகம் செய்கின்றேன். உன் கட்டளைப்படி இந்த இடத்தை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். இங்குள்ள அத்தனை மக்களையும் இந்த பணியில் ஈடுபடுத்துவேன். நீ கட்டுகின்ற கோயில் என்று எல்லோருக்கும் சொல்வேன். தாயே நிசம்பசூதினி, சோழ குலத்தை காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்தாயே. நான் இருக்கேனடா, சோழர் குலம் விளங்க நான் இருக்கின்றேன். கண்ணுக்கெட்டிய வரையில் கண்ணுக்கெட்டிய வரையில் சோழர் கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. அதை அகற்றவோ அசைக்கவோ எவராலும் முடியாது. வாழ்க சோழர் குலம்.
எல்லோரும் முக்கியமடா, எல்லோரும் முக்கியம். அத்தனை பேர் முதுகிலும் பாறை ஏறியிருக்க வேண்டும். அத்தனை பேர் கைகளும் மண்ணை பிசிந்திருக்க வேண்டும். ஒருவர் கூட விட்டுவிடக்கூடாது. எல்லோரும் முக்கியம், எல்லோரும் முக்கியம் என்று உரக்க கத்தினாள். அவள் உடம்பு கட்டுக்கடங்காமல் ஆடிக்கொண்டிருந்தது. கரூர் தேவர் அருகிலிருந்த வீரன் கத்தியை சரக்கென்று உருவி தன் உள் முழங்கையில் கீறி நிலத்தில் ரத்தம் விட்டார். வாளை வீரனிடம் கொடுத்தார். நன்றி தாயே, நன்றி. இதோ கரூர் தேவன் காணிக்கை, ஏற்றுக்கொள் என்று சொன்னார். ரத்தம் மாயமாய் மறைந்தது. அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை சுருண்டு விழுந்தாள். கூட்டம் இன்னும் ஆரவாரித்தது. முன்னே இருந்தவர் பின்னே இருந்தவருக்கு என்ன நடந்தது என்று உரத்த குரலில் சொல்ல, பின்னே இருந்தவர் அவருக்கு பின்னே இருந்தவரிடம் விவரிக்க, வெளியே இருந்தவர் மறுபடியும் உள்ளுக்குள் ஓடிவர மிகப்பெரிய குழப்பம் அங்கு ஏற்பட்டது. படைவீரர்கள் பொதுமக்களை பின்னுக்கு தள்ளினார்கள். கரூர் தேவர் மறுபடியும் கருவறைக்கு போனார். நிசம்பசூதினியின் பாதத்தில் நெற்றிப்பட வணங்கினார். எழுந்து நின்றார். நிசம்பசூதினியின் மெல்லிய எலும்பு விரல்களை தடவி கொடுத்தார். நன்றி, நீ என்ன சொல்கின்றாய் என எனக்கு புரிந்துவிட்டது. வருகிறேன் என்று கை கூப்பினார். வெளியே நடந்தார். கூட்டம் அவருக்கு வழிவிட்டது. எதிரே ராஜராஜ பெருந்தச்சர் அவருடைய ஆட்களோடு வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். செங்கல் சுடுவது பற்றி குயவர்களுக்கு அவர் விவரித்து கொண்டிருக்க, யாருக்கோ அருள் வந்துவிட்டதென்று செய்தி கேட்க அவர் கோயில் நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்தார். கரூர் தேவரை பார்த்து நின்றார். விழுந்து வணங்கினார். ஏதும் பிரச்சனையா ஐயா என்று பணிவாக கேட்டார். இல்லை, தாயிடம் அருள்வாக்கு தருமாறு கேட்டேன். ஒரு அதிகாரிச்சியின் மீது பரவி தாய் தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்தாள். சகலரும் இதில் ஈடுபட வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றாள். எல்லோர் கைகளிலும் களிமண்ணாக வேண்டும். எல்லோர் முதுகிலும் பாறை ஏற வேண்டும். சோழ தேசத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இதில் பங்கு இருக்க வேண்டும் என்று விரும்பினாள். இதை செய்ய உன்னால்தான் முடியும். எவரையும் மறுக்காதே. எவருக்கும் வேலையில்லை என்று சொல்லாதே. எல்லோரையும் இதில் ஈடுபடுத்துகின்ற விஷயத்தை எப்போதும் கவனத்தில் வைத்துக்கொள். காரியம் நன்றாக முடியுமா? மிக அற்புதமாக முடியும். சோழக்கொடி கண்ணுக்கெட்டிய வரை பறக்கிறது என்று சொல்கின்றாள்.
கண்ணுக்கெட்டிய வரையில் என்றால் இன்னும் அதிக நாடுகளை udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் பிடிப்பாரா? மீண்டும் போர் இருக்குமா? ராஜராஜ பெருந்தச்சர் வினவினார். அப்படி அர்த்தமில்லை. சந்திர சூரியர்கள் இருக்கும் வரை சோழருடைய புலிக்கொடி பறந்து கொண்டுதான் இருக்கும். காலத்தின் கடைசி வரையில் சோழரின் புலிக்கொடி பறந்து கொண்டிருக்கும். சோழ புலிக்கொடியை எவராலும் அகற்றவோ அழிக்கவோ முடியாது என்று அம்மா சொல்கின்றாள். மிகுந்த சந்தோஷம். உங்களைப் போன்ற தபஸ்விகள் இருக்கும்போது சோழ தேசத்திற்கு என்ன குறை? வேறு ஏதேனும் கட்டளை உண்டா? ஆமாம், எனக்கு ஒரு கட்டளை போட்டிருக்கின்றாள். என்ன அது? இந்த கோயில் பணி முடிகின்ற வரையில் இந்த இடத்தை விட்டு நகர வேண்டாம் என்று உத்தரவு வந்திருக்கிறது. ஆகா, அது நாங்கள் செய்த பாக்கியம். பெருந்தச்சரே, உண்மையாகவே சொல்கின்றீர்களா? எனக்கு உங்களுடைய வரைபடங்களில் நிரம்ப சந்தேகம் இருக்கிறது. ஏழு பனை உயரத்திற்கு விமானம் கட்ட எட்டு முழத்திற்கு அஸ்திவாரம் தோண்டியிருக்கின்றீர்கள். எப்படி முடியும் என்று எனக்கு புரியவில்லை. அதற்கு மாதிரி ஏதேனும் செய்திருக்கின்றீர்களா? லிங்க பிரதிஷ்டை முடித்துவிட்டு விமானம் எழுப்புவீர்களா? விமானம் எழுப்பிவிட்டு லிங்க பிரதிஷ்டை நடக்குமா? ஆகம விதிகளை பல இடங்களில் மீறி இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. மேலும் இது எந்த வகை வழிபாடு? இன்னும் கபாலீகத்தையும் காளாமுகத்தையும் விட்டு வரவில்லை போலிருக்கின்றதே. அரசரோ ஆரிய சைவர்களை அழைத்து வந்து ஆகம விதிப்படி பூஜைகள் செய்து கொண்டிருக்கின்றார். அக்னி வளர்த்து ஹோமங்கள் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய சிற்பங்களோ கபாலீகத்தின் அடிப்படையில் இருக்கின்றன. உக்கிரமான வாள் உருவிய இந்த மூர்த்திகளை எல்லா கோஷ்டத்திலும் வைத்துவிட்டு அதை யார் பராமரிப்பது? எவர் பலி தருவது? காலப்போக்கில் பலி தர மறந்துவிட்டார்கள் என்றால் இந்த சோழ தேசம் என்ன ஆகும்? ஐயா, நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? கண் கட்டிய வரையில் புலிக்கொடி பரவியிருக்கிறதென்று தாய் சொல்லியிருக்கின்றாளே, அதை நீங்கள்தானே அழகாக சொன்னீர்கள். காலத்தின் கடைசி வரையில் சோழ புலிக்கொடி இருக்கும் என்று சொல்கிறீர்கள். பிறகு சோழ தேசம் என்னவாகிவிடும் என்ற கவலை எதற்கு? கடவுளின் ஆக்ரோஷமான ஒரு விஷயத்தை தான் நான் கோவிலுக்குள் செய்தியாக வைத்திருக்கிறேன். உள்ளே லிங்கஸ்தாபிதம் நடந்துவிட்டுத்தான் விமானம் எழுப்பப்படும்.
அதாவது சிவலிங்கத்தின் தலையில் உங்கள் ஆட்கள் கால் வைத்து ஏறி செதுக்கிக் கொண்டிருப்பார்களா? ஐயா, அது வெறும் பாறைக்கல். பெருந்தச்சர் கீழே உள்ள பாறையை சுட்டி காட்டினார். நான் தொட்டு சரி செய்தால் மூன்று நாளில் இதற்கு ஒரு அழகான லிங்க உருவம் கொடுத்து விடுவேன். இது பாறையிலிருந்து லிங்கமாக மாறுமே தவிர ஆகம விதிப்படி ஸ்தாபிதம் செய்து குடமுழுக்கு நடத்திய பிறகுதான் கடவுள் என்ற அந்தஸ்தை அடையும். உங்களுக்கு தெரியாதது அல்ல. லிங்கஸ்தாபனம் நடந்தாலும் அது வெறும் கல்தான். அதற்கு மருந்திட்டு அசையாமல் வைத்த பிறகு குடமுழுக்கு நடந்த பிறகே அதில் கடவுள் ஆவாகனம் நடைபெறுகிறது. அதுவரை கைப்படலாம், கால்படலாம், எதுவும் தவறில்லை. ஒரு கோல் உயரத்திற்கு துவாரபாலகர்கள் சிலையை நாங்கள் செய்ய போகின்றோம். அந்த சிலையை தள்ளி நின்றா செய்ய முடியும்? தலை மீது ஏறி உட்கார்ந்துதான் செய்ய முடியும். எங்கள் வியர்வையும் தாம்பூல எச்சிலும் சிலை மீது படத்தான் செய்யும். ஆனால் அது தோஷமாகாது. அதாவது உள்ளுக்குள் கொண்டு போய் ஆவோடையாரை வைத்துவிட்டு மருந்து பூசாமல் வெறுமே தாங்களாய் வைத்துவிட்டு அதற்கு பிறகு மருந்து பூசி இறுக வைப்பாய். அதற்கு பிறகு குடமுழுக்கு என்று சொல்கிறாய் அல்லவா? ஆமாம் ஐயா. சரி, நான் மாதிரியை பார்க்க வேண்டும். எப்பொழுது வரலாம்? இப்பொழுதே என்னுடனே வாருங்கள். ராஜராஜ பெருந்தச்சனும் கரூர் தேவரும் நடந்தார்கள். அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை மயக்கம் தெளிந்து எழுந்து முகம் துடைத்து கொண்டு நிசும்பசூதினி எதிரே கை கூப்பினாள். தாயே, எனக்கு திருமணம் நடக்குமென்றால் பூவை உதரவை, இல்லையெனில் வெறுமே சிரித்தபடி இரு. பத்து விரல்களை விரிப்பதற்குள் எனக்கு பதில் சொல் என்று சொன்னாள். மூன்றாவது விரல் விரிக்கும்போது நிசும்பசூதினியின் நெற்றியிலிருந்து ஒரு ஒற்றை செம்பருத்தி பூ உருண்டு புரண்டு நிசும்பசூதினியின் பாதத்தில் வந்து விழுந்தது. ஐயா, எனக்கு உத்தரவாகியிருக்கிறது, அந்த பூவை கொடுங்கள். முத்தான பொன்னங்கை கை நீட்டி சொன்னாள். அந்த பூ அவளுக்கு தரப்பட்டது. நூற்றி இரண்டாவது அத்தியாயம் முடிவடைந்தது.